மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலக தாய்மொழி தினமான இன்று புதுமை பெண்ணின் தாயாக, தமிழ் புதல்வனின் தந்தையாக, இனி ஊரக பகுதியை சார்ந்திருக்கின்ற அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளிலும் காலை உணவு வழங்கப்படும் என்று சொன்ன தாயுமானவராக, தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கின்ற நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் தாக்கல் செய்திருக்கின்ற நிதிநிலை அறிக்கையில் சட்டமன்ற வரலாற்றிலேயே அதிகப்படியாக நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை எங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கு வழங்கியதற்கு ஆசிரியர்கள் சார்பாக, மாணவர்கள் சார்பாக, பெற்றோர்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பதிலை தொடங்குவதற்கு முன்பாக என்னுடைய தொகுதி சார்ந்த ஒரு பிரச்சனையை நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வர நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய தொகுதியில் இருக்கின்ற துவாக்குடியிலிருந்து விமான நிலையம் வரை செல்கின்ற அறவட்ட பாதையில் இருக்கின்ற நகாய் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற டோல்கேட், அதை வசூல் செய்கின்ற பணியில் இன்றைக்கு ஒன்றிய அரசு இறங்கியிருக்கின்றது. அதை கூட இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் மாற்றுக் கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றதாக நான் கேள்விப்பட்டேன். மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் அவர்களும் எங்களுடைய தொகுதி மக்கள்தான் என்கின்ற வகையில் அதை உடனடியாக தடுத்து நிற்கின்ற அந்த பணியில் நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் நகாயை சார்ந்திருக்கின்ற அந்த அதிகாரியிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு தங்களது அனுமதியோடு விடை. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டம் முள்ளிக்குளம் கிராமத்தில் உள்ள பாண்டிய கோணர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இரண்டு வகுப்பறைகள் கட்டப்பட்டு வருகிறது. மேலும் மாணவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப கூடுதலாக நாலு வகுப்பறைகள் மற்றும் மேல்நிலை வகுப்பிற்கு இரண்டு அறிவியல் ஆய்வகங்கள் அமைக்க அரசாணைகள் வெளியிடப்பட்டு வரும் கல்வியாண்டிலே நபார்டு வங்கி மூலம் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் தி சதன் திருமலைக்குமார் இருக்கையில் இல்லை. மாண்புமிகு உறுப்பினர் சின்னப்பா அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே வணக்கம். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள புளியங்குடி சங்கரன் கோவில் மாநில நெடுஞ்சாலை அருகில் முள்ளிக்குளம் என்ற ஊரில் ஒரு ஆரம்ப பள்ளி நினைவில் வாழும் பாண்டிய கோனார் அவர்கள் பெயரில் அவர் தம்பி ராமசாமி கோனார் அவர்களால் துவக்கப்பட்டு பின்பு அது நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு தரம் உயர்த்தப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. அரசு போர்டு உயர்நிலைப் பள்ளியாக ஆயிரத்தி அறுபத்தி மூணில் தரம் உயர்த்தப்பட்டது. பள்ளியை ஒப்படைக்கும் போது பள்ளியை சார்ந்த ஐந்து ஏக்கர் நிலமும் பள்ளி கட்டடமும் தானமாக அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி எட்டில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒன்பது வகுப்பு அறை கட்டிடங்களை ஒரு அறிவியல் ஆய்வுக்கூட கட்டிடமும் இடிக்கப்பட்டன. இடிக்கப்பட்ட கட்டிடங்களுக்கு பதிலாக இதுவரை புதிய கட்டிடங்களை கட்டப்படவில்லை. மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட பின்பு அதற்குரிய போதிய வகுப்பறை கட்டிடங்களும் அறிவியல் ஆய்வகங்களும் இல்லை. இப்பள்ளியில் முள்ளிக்குளத்தை சுற்றியுள்ள பதினைஞ்சுக்கு மேற்பட்ட கிராமங்களை சார்ந்த ஏழை எளிய விவசாய வீட்டு பிள்ளைகள் படிக்கின்றனர். ஆண்கள் நூற்றி எழுபத்தி ஆறு பேர், பெண்கள் நூற்றி பத்து பேரும், இருநூத்தி எண்பத்தி ஆறு பேர் மாணவர் மாணவிகள் எட்டாம் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வரை படித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பயிற்றுவிப்பதற்கு தலைமை ஆசிரியர் உட்பட பதினெட்டு ஆசிரியர்களும் அல்ல பணியாளர்கள் மூன்று பேர்களும் பணிபுரிகின்றனர். போதிய அறிவியல் ஆய்வக கூடமும் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களும் இருந்தால் ஆங்கில வழி கல்வி கற்பதற்கும் அங்கு மாணவ மாணவியர்கள் சேர்வார்கள். ஆகவே இப்பள்ளிக்கு தேவையான அறிவியல் ஆய்வு கட்டிடங்களை கட்டு கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களும் கட்டித்தர வேண்டும் என்று தங்கள் மூலமாக
கேட்டு அமர்கிறேன்.
அமைச்சரை கேட்டு, மேலும் அமைச்சர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கட்டித்தந்ததாக சொன்ன அதற்கு அம அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு தொகுதியின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
மேல் அதிலும் மேலும் இன்னொரு இன்னொரு அதே வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள கரிவலம் வந்த வந்தநல்லூர் அரசினர் ஆ மருதப்ப செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள அறிவியல் ஆய்வு கூடங்களும் கூடுதல் வகுப்பறை கட்டிடமும் கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லிருங்க.
அதே போல புளியங்குடியில் உள்ள அரசு ஆண்கள் மேல் மேல்நிலைப் பள்ளியில் சிதலமடைந்த பழங்கால கட்டிடத்தை பழமை மாறா வடிவத்தில் சீரமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பள்ளியின் பழமை வாய்ந்த கட்டிடங்கள் கருங்கல்லால் கட்டப்பட்டன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் தங்கள் வாயிலாக மான் அமைச்சர் அவரிடம்
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி பேராசிரியர் அன்பழகனால் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு பதினெட்டாயிரம் வகுப்பறைகள், கழிவறைகள் உள்ளிட்ட வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்படும் என்று திட்டமிட்டு இதுவரைக்கும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இதுவரைக்கும் மூவாயிரத்தி அறுநூத்தி ஓரு வகுப்பறைகள், இருபத்தி ஓரு ஆய்வகங்கள், நூற்றி எண்பத்தி நாலு யூனிட் கழிப்பறைகள், எழுநூறு மீட்டர் சுற்றுச்சுவர், கலைஞர் நூற்றாண்டு நூலகம் உள்ளிட்ட ஐந்து நூலகங்கள், அதேபோன்று பள்ளிகள் மற்றும் வகுப்பறைகளுக்கு மொத்த மதிப்பீடு, நூலகங்களுக்கு மதிப்பீடு என்று மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னது போல அவருக்கு தேவைப்படுகின்ற, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கல்வியாண்டிலே நபார்டு மூலமாக சொல்லி அதை கண்டிப்பாக நாங்கள் கட்டித் தருவோம். அது மட்டுமல்லாமல் பழமை வாய்ந்த கட்டிடங்களை பற்றி சொன்னீங்க. நம்ம கடந்த முறையே பார்த்தீங்க, கடந்த ஆண்டு ஒரு ஐந்து பள்ளி கட்டிடங்கள் நூறு ஆண்டுகளை கடந்திருக்கின்ற பள்ளி கட்டிடங்களுக்கு தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பராமரிப்பு பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த முறை எடுக்கின்ற ஒரு ஐந்து பள்ளிகள் கண்டிப்பாக நீங்கள் சொல்கின்ற அந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மூவாயிரத்தி அறுநூறு வகுப்பறைகள், நூற்றி ஐந்து ஆய்வகங்கள், நூற்றி தொண்ணூற்றி ஒரு கழிப்பறைகள், ரெண்டாயிரத்தி நூறு மீட்டர் சுற்றுச்சுவர், ஐந்து மாணவர் விடுதிகள், ஐந்து மாணவியர் விடுதிகள் ஆகியவை இப்பொழுது கட்டப்பட்டு வருகின்றன. கண்டிப்பாக இந்த கல்வியாண்டிலே நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கோரிக்கையும் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்பதை பேரவைத் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.